வணக்கம், வணக்கம். முப்பத்தி எட்டு வருடங்களாக திருமணமான வருஷத்துலேருந்து முப்பத்தி எட்டு வருஷமும் கடந்து வந்த பாதைகள் அதிகம். நிறைய சந்தோஷமான தருணங்களும் இருக்குது. மனதில் நிலைத்து நின்ற சில சம்பவங்களும் நம்மளுடைய மனதில் இருக்கிறது. நல்லதையே நினச்சி நல்லதையே நம்பி நம்ம நட நம்மளோட வேலைகளை நம்ம தன்னம்பிக்கையோடு செயல்படணும். நம்மளுடைய ஒவ்வொரு நாள் உழைப்பையும் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் உழைப்புக்கான ஒரு உயர்வு நம்மளுக்கு கிடைக்குங்கிறது தான் என்னுடைய வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்ட பாடம். நம்ம உழைப்பால் உயர்வோம் அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய என்னோட வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா நான் வந்து ஒரு பதினேழு வயசுலேயே நம்மளை வந்து திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு பெரிய ஒரு சம்சார குடு சம்சாரி குடும்பத்தில், விவசாய குடும்பமும் அதே நேரத்தில் நல்ல ஒரு பெரிய குடும்பம். நம்ம வந்து இங்கே நம்ம பிறந்து வளர்ந்த வீட்டில் வந்து அப்பா அம்மா மட்டும், ரெண்டு பிள்ளைங்க, நானும் அண்ணாவும் தான். ஆனால் நான் என்னுடைய எனக்கு அமைப்பு வந்து அந்த எப்படி சொல்கிறது, இங்கே தான் சொல்கிறாங்கல்ல, நம்ம வளர்ந்தது ஒரு இடமா இருந்தாலும் திருமணமாகி போகிறது ஒரு இடமா இருக்குல்ல. கடல் உப்புக்கும் மலம் நா மலை நார்த்தங்காய்க்கும் எங்கே கொடுத்து வச்சிருக்கோ அங்கதேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான். நம்ம பிறந்தது வந்து மதுரை மாவட்டம். அப்போ வந்து மதுரை மாவட்டமாக இருந்துச்சு. நத்தம்ங்கிற ஒரு ஊரில் தான் பிறந்தது நாங்கள். அப்பா அம்மா வந்து சின்ன வயசுலேயே, நாங்கள் சின்ன வயசுலேயே, அதாவது நாங்கள் ரெண்டு வயசு மூணு வயசு இருக்கும்போது அண்ணாவுக்கு வந்து நாலு வயசுன்னு சொன்னாங்க. இந்த ஊருக்கு கும்பகோணத்துக்கு வந்து எங்கள் நயனாவோட அக்கா அங்கே இருக்காங்க. அப்படியே விருந்தாடி வந்தவங்க பார்க்க வந்திருக்காங்க. அப்படின்னு சரி, அப்பா வந்து பாத்திர வியாபாரம் தான் பார்ப்பாங்க.
அப்பையிலேருந்தே நம்ம சைக்கிளில் வந்து ஒரு கூடை காய்கறி கூடை மாதிரி நல்லா பெருசு, காய்கறினா உயரம் இல்லை, நம்ம அகலத்தில் அது வந்து நம்ம நூல் நாடா வச்சு பின்னிருப்பாங்க. இப்பயும் நிறைய வியாபாரிகள் அது மாதிரிலாம் கட்டிட்டு வர்றாங்க. நிறையா இப்போ வண்டிகளை வச்சுக்கிட்டு தள்ளிக்கிட்டுலாம் விற்கிறாங்க. இருந்தாலும் அப்போது இருந்த பிஸ்னஸ் வந்து அப்பாவுக்கு வந்து பாத்திர வியாபாரம் தான். கூடையில் வச்சு சைக்கிள் எடுத்துகிட்டு போவாங்க. அலுமினிய பாத்திர வியாபாரம். அப்போ இவ்வளோ அவ்வளோ ஒரு அந்த வியாபாரத்தில் இருந்துக்கிட்டு எங்கள் சொந்தங்களை பார்க்க வரும்போது எங்கள் அம்மாவோட சித்தி, அதாவது எங்கள் அம்மாவுக்கு தம்பி, அவங்க வந்து கும்பகோணத்துக்கு வந்து கும்பகோணத்தில் வந்து பழைய இரும்பு கடை வச்சுக்கிட்டு அங்கே வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க, நம்ம கும்பேஸ்வரர் கோவிலுக்கு பின்னாடி. அப்போ எங்கள் அம்மா என்ன செஞ்சாங்க, நாங்கள் இங்கே வரணும்னு இருக்கோம்னா, எங்கள் மாமா பேர் வந்து சவுந்தரராஜ். இப்போ எல்லாம் திருப்பூரில் இருக்கிறாங்க. மாமாலாம் இல்லை, மாமா பசங்க பிள்ளைங்கெல்லாம் இருக்காங்க. சரிம்மா அப்படின்னோடனே எங்கள் அப்பா மேலே வந்து எங்கள் மாமா ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. மாப்பிள்ளை மச்சான் மச்சான்ட்டு நல்லா பேசுவாங்க. சரி நீங்கள் இந்த பக்கம் வந்துருங்க அப்படின்னு சொல்லி அப்படியே கூப்பிடும்போது வந்துட்டாங்க போல இருக்கு. அப்போ நம்ம நம்ம தெரு ஒன்று இருக்கு அங்கே தாராசுரம் போகிற வழியில் தெலுங்கு தெருவுன்னு ஒரு தெரு. அங்கே வந்து அப்பாவும் அம்மாவும் இருக்காங்க. நாங்களாம் எங்களுக்கு அப்போ விவரம் தெரியாது. எனக்கு அடுத்து ஒரு தம்பி, ராஜபூபதி லட்சுமணன்ட்டு ஒரு தம்பி, முருகன்னு ஒரு தம்பி. ஆனால் என்னோட சூழ்நிலைக்கு ஏற்றவாறு என் தம்பி வந்து நானும் எங்கள்